वाक् यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர்வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Dharma Daily சேனலிலே இப்பொழுது ஒரு புதிய தொடர் ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறோம். அது சகலகலாவல்லி மாலை. இந்த நூலை பற்றி உங்களிலே அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள் நிச்சயமா. அதிலேயும் sirkazhi govindarajan அவர்களுடைய சகலகலாவல்லி மாலையை பல அன்பர்கள் கேட்டு அனுபவித்திருப்போம். இந்த சகலகலாவல்லி மாலை என்கின்ற நூல் உருவான வரலாற்றை மட்டும் இந்த காணொலியில பார்த்துவிட்டு இனிமேல் பிரதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த சகலகலாவல்லி மாலை ஒலிபரப்பாகும் என்பது பராசக்தி இடத்துல நம்முடைய விண்ணப்பம். இப்போ இந்த சகலகலாவல்லி மாலையை எழுதியவர் kumaragurubharar. இது எழுதப்பட்டது காசி மாநகரத்தில். அங்கே சிவன் கோவில்களை புனருத்தாரணம் செய்வதற்காகவும் காசி மடத்தை நடத்துவதற்காகவும் அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெறுவதற்கும் அதனுடைய ஆக்ஞையை பெறுவதற்குமாக kumaragurubharar அவர்கள் முயன்று கொண்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக அந்த இடத்துல இருந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுடைய ஆட்சி. அதிலேயும் இரண்டு இஸ்லாமிய மன்னர்கள் தான் மிக மிக கொடுமையான மன்னர்கள் மத விஷயத்தில், இந்துக்கள் விஷயத்தில் என்று இஸ்லாமிய சரித்திரவியலாளர்களை ஒப்புக்கொள்கிறார்கள். ஒன்று பாபர், இன்னொன்று அவுரங்கசீப். அவுரங்கசீபுடைய ஆட்சி டெல்லியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அவுரங்கசீபுடைய மூத்த அண்ணனாகிய தாரா ஷுகோ என்பவன் காசி உள்ளிட்ட பகுதிகளில் அந்த இடத்திலே ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிறான். இங்க ஒரு விஷயத்தை நாம கூர்ந்து கவனிக்க வேணும். அண்ணன் மூத்தவன் இருக்கும் பொழுது கடைசி நாலாவது பிள்ளையாக பிறந்த அவுரங்கசீப் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறான். டெல்லிக்கு பக்கத்தில் இருந்தா மற்ற இரண்டு சகோதரர்களையும் கொலை செய்தது போல தன்னையும் கொன்று விடுவான் என்று கூட தாராஷுகோ காசி பக்கம் வந்ததாக ஒரு பேச்சு உண்டு. கொஞ்சம் தள்ளி இருப்போமே அப்பா, உனக்கு கீழே நான் ஆளுநராக வேலை செய்வதற்கு தயாராக தான் இருக்கிறேன், மற்றவங்க ரெண்டு பேரையும் கொன்னாப்புல என்னையும் கொன்று விடாதே என்று ஒதுங்கி கொண்டான் தாராஷுகோ. ஒதுங்கி கொண்டது மட்டுமல்ல, தாராஷுகோ ஓரளவிற்கு ஹிந்து மதத்தின் மீதும் ஹிந்துக்களின் மீதும் நன்மதிப்பு கொண்டிருந்த அரசன் என்பது நமக்கு பலவாறாக தெரிய வருகிறது. அதுல ஒரு குறிப்பான விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உபனிஷதங்களை பாரசீக மொழியில மொழிபெயர்த்து அதை பயின்று வந்தவன் தாராஷுகோ என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. சரி, இப்பேற்பட்ட அரசனாக அவன் இருந்தாலும், இப்பேற்பட்ட ஒரு அதிகாரியாக அவன் இருந்தாலும் கூட, அவனை சுற்றி இருந்தவர்கள், அவுரங்கசீபுடைய ஒற்றர்கள் உள்பட சுற்றி இருந்தவர்கள், ஹிந்துக்களுக்கு தாராஷுகோ சலுகை கொடுத்தான் என்ற தகவலை சொன்னால் அதை வைத்தே தனக்கு பிரச்சனை உண்டாகலாம் என்கின்ற ஒரு ராஜதந்திரம் அதில் ஒளிந்து கிடக்கிறது, ஒரு அரசியல் அதில் இருக்கிறது. இப்போ இந்த அரசியலினுடைய அடிப்படையில் இந்த சூழ்நிலையில அங்கே குமரகுருபரர் செல்கிறார். அவர் அங்கே போயிட்டு மன்னனை பார்ப்பதற்கு சென்று தனக்கு இன்ன இன்ன விஷயங்கள் தேவை, இதை போல எங்களுடைய நிலங்களை சில பேர் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு இந்தந்த நிபந்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதை நாங்கள் செய்ய வேண்டும், மேலும் மடத்தை இவ்வாறு நான் நிர்மாணிக்க வேண்டும், அதற்கு அரசாங்க அனுமதி வேண்டும், கோவிலை புனருத்தாரணம் செய்வதற்கு அரசாங்க அனுமதி வேண்டும், இப்படியெல்லாம் அரசவையில சென்று பேசுகிறார். ஆனால் அவருக்கு தமிழை தவிர சம்ஸ்கிருதத்தை தவிர வேறு மொழி தெரியாது. அந்த சூழ்நிலையில இவன் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய மொழியிலே நீங்கள் சொன்னால் என்னால் உங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும். மொழிபெயர்ப்பாளரை வைத்து பேசியிருக்கலாம், ஆனால் இதை தாராஷுகோ சொன்னது ஒரு அவமரியாதைப்படுத்துகின்ற முறையிலே சொன்னான். என்னையா நீ பேசுறதே புரியல அப்படிங்கிற மாதிரி. அன்றைக்கு நேராக தன்னுடைய ஆசிரமத்திற்கு வருகிறார் குமரகுருபரர், மடத்துக்கு வராரு. வந்து அமர்ந்து கொண்டு என்ன பண்றாருன்னா, இந்த சகலகலாவல்லி மாலை பத்து பாடல்களை இயற்றி பாடுகிறார். அப்படி இயற்றி பாடிவிட்டு என்ன கேட்கிறார் அப்படின்னா, எனக்கு நாளைக்கு கார்த்தாலேயே பாரசீக மொழி பேசக்கூடிய வல்லமை வேண்டும். அவர் கேட்டது போல அடுத்த நாளைக்கு கார்த்தால சரளமாக பாரசீக மொழியிலே பேசக்கூடிய வல்லமையை அவர் பெற்றுவிட்டார். இதை ஹிந்துஸ்தானி என்றும் சொல்பவர்கள் உண்டு. ஆனால் பாரசீகம் என்பதுதான் இதனுடைய சரியான வடிவம் அந்த காலகட்டத்தை பொறுத்த அளவில் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். உருது, ஹிந்துஸ்தானி என்றெல்லாம் இதை பல்வேறு பெயர்களை சொல்லுவார்கள். அது சரித்திர ரீதியாக தவறு. அப்போ அடுத்த நாளைக்கு இந்த பாரசீக மொழியில அவர் சென்று பேசுகிறார். சும்மா போய் பேசல, தன்னுடைய யோக சித்தியின் மூலமாக ஒரு சிம்மத்தை வசப்படுத்தி, ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண் சிங்கம், நல்லா வளர்ந்த பெரிய சிங்கம், அதை வசப்படுத்தி அது மேலே உட்காந்துக்கிட்டு அவைக்குள்ளே செல்கிறார். அப்படி அவைக்குள்ளே சென்று அவர் சிம்ம கர்ஜனையைப் போல தானும் கர்ஜனை செய்து, நீ சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறாய், நான் சிம்ம ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறேன், என்னப்பா சொல்ற அப்படிங்கிறார். சொன்ன உடனே தாராஷுகோவும் அவனை சுற்றி இருந்தவர்களும் என்ன ஆயிருக்கும், அஞ்சு நடுங்கி வெல வெலத்து போய், ஐயா சாமியாரே நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ பண்ணிக்கோங்க என்று அன்றைக்கு கொடுத்த அந்த அனுமதி, அப்பொழுது அதை தொடர்ந்து இங்கிருந்து பல்வேறு தமிழர்களும் tamil தனிகர்களும் வணிகர்களும் கொடுத்த கொடை, அதை வைத்து அமைக்கப்பட்ட காசி மடம், அந்த காசி மடத்தினுடைய அடிப்படையில் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தர்மங்கள், இது இத்தனைக்கும் காரணமாக அமைந்தது, இது இத்தனைக்கும் அச்சாணியாக அமைந்தது இந்த சகலகலாவல்லி மாலை. அது மட்டுமல்ல, இப்பேற்பட்ட ஒரு சரித்திர சம்பவம் நடந்திருக்கிறது, இப்பேற்பட்ட ஒரு வெற்றியை இந்துக்கள் வாளின் மூலமாக அல்லாமல், போரின் மூலமாக அல்லாமல், ஆன்மீகத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற உண்மையும் நம்மிடத்திலிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலும் அதனுடைய இனிமையும் அதனுடைய பின்புலமும் அனைவரிடத்திலும் சென்று சேர்ந்தால்தான் இந்த தகவல் போய் சேரும். ஏன்னா அது ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது.
நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஆயிரத்தி நூறாவது வருஷ வாக்குல அந்த டயத்தில் முகமது நபி காலமான உடனேயே உமரினுடைய தலைமையிலே முதல் கலீஃபா அமைக்கப்படுகிறது. எங்க? அந்த மக்கா மதினா பகுதிகளில் முதல் கலீஃபா அமைக்கப்பட்ட உடனடியாகவே அவர்கள் இஸ்லாமியர்கள் படையெடுக்க துவங்கி விடுகிறார்கள் ஹிந்துஸ்தானத்தை நோக்கி. அப்படி படையெடுக்க தொடங்கிய அந்த இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறாவது வருடத்திலே தான் ஆப்கானிஸ்தான், காபூல் போன்ற பகுதிகளில் வந்து செட்டில் ஆறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்தியாவிற்குள்ளே நுழைவதெல்லாம் நடக்கிறது. பாபர் ஒன்றும் நேரடியாக அரேபியாவிலிருந்து வந்துடல. பாபர் வந்தது ஆப்கானிஸ்தானத்திலிருந்து, காபூலில் இருந்து வருகிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுது அந்த ஆப்கானிஸ்தானம் என்பது அந்த காந்தார தேசம் உள்ளிட்ட பகுதியாக அங்கே இருந்த ஹிந்து மன்னர்கள் யார், அவர்கள் எப்படி இத்தனை வருடங்களாக, இத்தனை கிட்டத்தட்ட இரண்டு நூற்றாண்டுகளாக இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்தினார்கள்? இந்த தகவல் எல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது. கிட்டத்தட்ட நூறிலிருந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரையில இஸ்லாமிய படையெடுப்பை நம்முடைய ஹிந்து மன்னர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். நமக்கு லலிதாதித்ய உத்பலர் என்கின்ற ஒரு மன்னருடைய பெயர் தெரியும் காஷ்மீரத்தில். இதை போல எத்தனையோ மன்னர்கள் காஷ்மீரத்திற்கு அந்த பக்கத்தில் இருந்திருக்கிறார்கள், இந்த பக்கத்திலும் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய சரித்திரவியலாளர்களுக்கு ஒரு நல்ல குணம் என்னன்னா, அவர்கள் வெற்றியடைந்த கதைகளை மட்டுமே அவர்களுடைய சரித்திரங்களில் எழுதி வைப்பார்கள். பாபர் நாமா, அக்பர் நாமா இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஐனி அக்பரி, இதுலலாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வெற்றி பெற்ற கதைகள் மட்டுமே எழுதப்பட்டிருக்கும், தோல்வி அடைந்த கதைகளை எழுத மாட்டார்கள். அதே போல நம்முடைய நவீன சரித்திரவியலாளர்களுக்கு அதை விட ஒரு நல்ல குணம் இருக்கு. என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய ஆட்சி காலத்தினுடைய உண்மையான சரித்திர நிகழ்வுகள் நமக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் அதை அந்த இஸ்லாமிய அறிஞர்கள் எழுதி வைத்ததை மட்டுமே வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வேறு எதையும் வைத்து புரிந்து கொள்ளக்கூடாது. இப்பேற்பட்ட ஒரு நல்லெண்ணம் நம்முடைய நவீன சரித்திரவியலாளர்களுக்கு, இந்த மார்க்சியம் பேசக்கூடிய சரித்திரவியலாளர்களுக்கு இருக்கிறது. இதனால நாம் நம்முடைய சரித்திரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்துக்கள் எந்த இடத்திலெல்லாம் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள், எந்த இடத்திலெல்லாம் தர்மம் வென்றிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீக செல்வங்களுடைய பின்புலத்திலே தேடுவதை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. அதையும் மனதில் வைத்துக் கொண்டு தேசியமும் தெய்வீகமும் சாக்தமும் தமிழும் கலந்து பொங்கி பிரவாகிக்கக்கூடிய இந்த சகலகலாவல்லி மாலையை நாம் அனைவரும் அனுபவிப்போம், அனைவரிடத்திலும் பகிர்வோம். உங்களுடைய ஆதரவையும் ஊக்கத்தையும் இந்த தொடருக்காக வேண்டுகிறேன். நன்றி.